மலர்களே மலர்களே இது என்ன கனவா? மலைகளே மலைகளே இது என்ன நினைவா?
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பாடலை கேட்டாலே ஒரு மனசுக்கு ஒரு இதமான பாடல், அதே போன்று ஒரு மலர் கூட்டத்தை பார்த்தது போன்ற உணர்வை இந்த பாடல் கொண்டு வந்துடும். அதுவும் மலரை பார்த்துட்டு இந்த பாடலை கேட்கிற நேரம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். மலர்களை கண்டாலே மனம் மலர்கிறது என்பார்கள். கனடாவில் இப்பதான் விண்டர் முடிந்து சம்மர் ஆரம்பமாகி இருக்கிறது. சம்மர் காலத்தில் மட்டுமே எல்லா வகையான பூக்களும் மலரும். குளிர்காலத்தில் மரத்தில் இலைகள் கூட இருப்பதில்லை. அங்கே பனிக்கட்டிகளுடைய ராஜ்யம்தான். அந்த குறுகிய சம்மர் காலத்தில் அழகு மலர்களால் அழகு பார்த்திட மக்கள் ஆயத்தமாகி விட்டார்கள் கனடாவிலே. அதாவது விதவிதமான மலர் செடிகள், கொடிகள், கார்டன் பொருட்களை வாங்க மக்கள் அதிகம் கார்டன் சென்டர்களை நாடுவது சம்மர் காலத்தில் தான். குறிப்பாக தமிழர்கள் வந்து கனடாவில் டொரண்டோ பகுதியில் அதிகம் வாழ்கிறார்கள். மாக்கம் எனும் பகுதியில் உள்ள ஒரு கார்டன் சென்டர் தான் இது. இங்கே மக்கள் பலர் வந்து தங்களுடைய பூந்தோட்டத்திற்கு தேவையான பொருட்களை இங்கு பெற்றுக்கொள்வது வழக்கம். கனடா பூக்களின் வீடு அப்படி என்று சொல்வார்கள். அங்கு காணப்படுகின்ற மலரினங்கள் தனித்துவமானவை. ரோசஸாக இருக்கட்டும், டியூலிப் மலர்களாக இருக்கட்டும், ஆர்ச்சிட் மலர்களாக இருக்கட்டும், இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். அல்பைன் மலர்களாக இருக்கட்டும், எல்லாம் தனித்துவமானவை. அந்த மலர்களை காண்பதற்கு உலகின் பல இடங்களில் இருந்து அங்கு இருக்கின்ற பூந்தோட்டங்களை வந்து பார்ப்பார்கள். கனடாவின் மிக பரந்து விரிந்த நிலத்தினுடைய தன்மை, அதே போன்று கடற்கரை முதல் கற்பாறை மலைகள் வரை எல்லாமே பூச்செடிகள் வளர்வதற்கான ஏதுவான ஒரு இடமாக அமைந்து காணப்படுகிறது. ஸ்ப்ரிங் சம்மர் காலப்பகுதிகளில் வந்து பூக்கள் மட்டுமல்ல, பல மரக்கறி வகைகளை வந்து உருவாக்கி விடுவார்கள். பொதுவாக உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழாக்கள் வந்து நிறைய வீட்டு தோட்டங்களை வந்து மிக அழகாக செய்யக்கூடியவர்கள். ஆனால் கனடாவில் இருக்கக்கூடிய ம தமிழ் மக்களுக்கு வந்து ஒரே ஒரு கவலை, இந்த பனி காலங்களில் வந்து எதுவுமே செய்ய முடியாது. அப்படி மட்டும் அந்த பனி இல்லாமல் இருந்திருந்தால் தொடர்ந்து அவர்களுடைய வீடுகளிலே வந்து அதிக அளவிலான மரக்கறி வகைகளை வந்து உருவாக்கி விடுவார்கள். ஆனாலும் இந்த பூக்கண்டுகளை அவர்கள் வைத்து பராமரிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் அதிக அளவிலே அங்கே இருக்கின்றது. மக்கள் ஆர்வத்தோடு அதை செய்து வருவது வழக்கம். இந்த கார்டன் சென்டருக்கு வந்து பார்க்கின்ற பொழுது எல்லா ஆட்களுமே வந்து எல்லா விதமான சமூகத்தைச் சேர்ந்தவர்களுமே வந்து இங்கே தங்களுடைய பூந்தோட்டத்தை அலங்கரிப்பதற்காக இங்கே வந்து மலர் செடிகளை வாங்குவதை காணக்கூடியதாக இருக்கும் வந்து. ஆனால் பனிக்காலத்தில் வந்து மரத்தில் கூட இலைகள் இல்லாமல் அப்படியே வீட்டுக்குள்ளே முடங்கிடுவார்கள். வேலையும் வீடும் அப்படியே வந்து முடங்கி விடுவார்கள். இந்த சம்மர் தான் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் அதே போன்று ஒரு உற்சாகத்தையும் அதே போன்று தங்களுடைய பூந்தோட்டத்திலே வந்து மலர்கள் மலர்வதைக் கண்டு மகிழ்கின்ற காலமாகவும் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.